அனைவருக்கும் சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சித்திரை மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு பார்க்க போறோம். இந்த விருச்சக ராசி பல பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் உங்கள் வேதனைகள் என்ன, எத்தனையோ விதமான பிரச்சனைகளை கேட்ட முன் வைக்கிறீங்க. ஐயா, பிள்ளை கல்யாணம் முடியும்னு சொல்லி இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை தூக்கி அலைஞ்சு விருகி வேதனை போட்டு எத்தனையோ வருஷம் ஆச்சுங்க. கல்யாணத்துக்காக ஜாதகத்தை தூக்கி எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ முடியும் அப்போ முடியும் முடிய மாட்டேங்குது. எத்தனை தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுறதுன்னு தெரியல. இருக்கிற அத்தனை தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டோம், ஆனால் கல்யாணம் முடிய மாட்டேங்குது. முடிஞ்ச பாடுது. பையன் வேலைக்கு முயற்சி பண்ணுறான், நல்லா படிச்சிருக்கான், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறான், ஒரு அஞ்சாறு வருஷமாக முயற்சி பண்ணுறான், வேலை கிடைக்க மாட்டேங்குது, தனியார் வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியணும். அதே நேரத்தில் கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுக்கு ஒரே பிரச்சனை, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, மாப்பிள்ளையோட நடவடிக்கை சரியில்லை, வேற ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்து கல்யாணம், அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, நல்ல வேலையை வேலை பார்க்குது, ஆனால் அது ஒரு காதல் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிக்குது. அந்த காதல் பண்ணுற பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா நல்லா இருக்குமா வாழ்க்கை எனக்கு தெரியல, எங்களுக்கு ரொம்ப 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 குழப்பமாக இருக்குது. ஆனால் அந்த பிள்ளை அவனை தான் கட்டு வருது. இதுக்கு என்ன முடிவுன்னு தெரியல. நாங்கள் ரொம்ப நம்ம வேண்டாம்ப்பா வாழ்க்கை கெட்டு போகணும்னு தான் கேட்க மாட்டேங்குது, அவனை தான் கட்டு வேணுது. இது என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம். புரிஞ்சுட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் எங்களை அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்லி அவங்களை தேடி வந்திருக்கோம். ஆக அடுத்து வியாபாரம் நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போயிருக்கு, தொழில் ரொம்ப மோசமாக இருக்குது. தொழில் எப்போ விருத்தி அடையும், வியாபாரம் எப்போ விருத்தி அடையும். கல்யாணமாகி கல்யாணமே அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லாமல் இருக்கும். இந்த குழந்தை எப்போ பிறக்கும்? ஏன் குழந்தையில அத்தனை பொருத்தம் நல்ல பொருத்தம் நல்லா இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிட்ட குழந்தை இல்லை, எப்போ எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இதுக்கெல்லாம் ஜாதகத்தை தூக்கி பார்க்காத இடம் பாக்கி கிடையாது, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோயிலில், பார்க்காத ஜோசியத்தில், என்னமே எது எதுவுமே எங்களுக்கு நடக்கலை. ரொம்ப வேதனைப்பட்டுப்போம், ரொம்ப வேதனைப்பட்டு உங்களை பார்க்க வந்து அந்த வேதனைப்பட்டு இங்கேயும் வந்து நடக்கல வந்துடக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு உறுதியான உத்தரவாதம் சித்தர் வாக்கு ஜோதிடத்தில் நான் தருகின்ற உறுதியான உத்தரவு. முதல்ல ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவனால் சித் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாதம், பிரம்ம வேதத்தில் இறைவனால் பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை.
ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இங்கே சொன்னது நடக்கும் என்ற உயர்ந்த உத்தரவாதத்தோட நிகழ்ச்சிக்குள்ள மீண்டும் இந்த சித்திரை மாத பலன்கள் விருச்சிக ராசிக்கு நம்ம பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசியுடைய கிரக அமைப்புகள் என்னன்னு பார்ப்போம். விருச்சிக ராசி நான்காம் இடத்தில் செவ்வாய் சனி, விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் புதன் ராகு, சுக்கிரன் புதன் ராகு. விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் குரு, விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேது. இப்போ மற்ற ராசிகளை விட இந்த விருச்சிக ராசிக்கு வந்து மிகப்பெரிய யோகங்கள் சிறந்து மிகப்பெரிய யோகமாக இருக்கு. முதல்ல வந்து எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடியது, தொழில்கள் வருமானங்கள் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய காலங்களாக சிறந்து விளங்கக்கூடிய காலங்களாக இருக்கு. அப்போ விருச்சிக ராசிக்கு முதல்ல அரசு உத்தியோகம் பெறக்கூடிய யோகங்களும், அதே நேரம் மிகப்பெரிய பதவியும் நல்ல முன்னேற்றம், அரசாங்கத்தின் மிகப்பெரிய பதவியும் முன்னேற்றம் பெறக்கூடிய சிறந்த காலங்களாகவும், செய்கிற தொழில் வியாபாரங்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்களாகவும், அரசியல் இருப்பவர்களுக்கு அரசாங்க அரசியல் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்களாகவும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள். முதல்ல வந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய சூரியன் உத்தியோகம், அரசு உத்தியோகத்தை தரக்கூடிய சூரியன், அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் வலிமை பெற்று இருக்கக்கூடிய நிலை. உச்ச வர்க்கோத்தமம், அதனுடைய தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரியன் உச்ச வர்க்கோத்தமம். இது அரசு முறை, அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் முன்னேற்றமாக இருந்தாலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அரசாங்க முயற்சி அரசியல் முன்னேற்ற முன்னேற்றமாக இருந்தாலும் சரி சிறந்து விளங்கும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து அதே சூரியன் மீண்டும் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற ஒரு நிலை. பரணி ஒன்றில் பத்தாம் இடத்தில் அம்சப்பலனாக பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற நிலை. ஆக இந்த காலங்கள் வந்து விருச்சிக ராசியுடைய கணவனாக இருந்தால் மனைவிக்கு உத்தியோகம் கிடைக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு உத்தியோகம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க தனியார் உத்தியோகம் கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆ அப்படிப்பட்ட யோகங்கள் பெறக்கூடிய காலங்களாக கணவன் மனைவி இருவருக்கு இருவரு இருவருக்குமே விருச்சிக ராசிக்காரர்கள் கணவன் மனைவி இருவருக்குமே வேலை, அரசாங்க வேலை முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகமான காலங்களாக ஏற்படும். அடுத்து சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வலிமை பெறுகிற காலங்கள். அதாவது சுக்கிரன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழு ஏழாம் அதிபதி, விருச்சிக ராசிக்கு ஏழாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி. அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம். விருச்சிக ராசி முக்கியமாக காதல், காதலில் ஈடுபடக்கூடிய உரிமையாக காதல். உண்மையிலே க விருச்சிக ராசி நிறைய பேர் காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க காதலில் வெற்றி பெறக்கூடிய காலங்களாக இந்த விருச்சிக ராசிக்கு அமைய போகிறது. அதே நேரம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, உங்கள் பிள்ளைகள் விருச்சிக ராசி பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனால் விருச்சிக ராசி பிள்ளைகளும் காதல் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். காதல் கவனமாக இருங்க. விருச்சிக ராசி பிள்ளை இருந்தால் உங்கள் பா பிள்ளை ஜாதகத்தை பாருங்க, ஏதாவது லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் காதல் பெறுகின்ற காதல் வெற்றி பெறுகின்ற காலம், காதலில் ஈடுபடுகின்ற காலம், செல்வங்கள் வாகனங்கள், செல்வங்கள் வாகனங்கள், தொழில் வருமான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய காலம். விருச்சிக ராசிக்கு ராசிக்கு அதிபதி ஆறாம் அதிபதியும் வேலை வாய்ப்பு வருமானத்தை உருவாக்கக்கூடிய பூமிகாரர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மிகப்பெரிய யோகத்தை பூமிகார செவ்வாய் ஆறாம் அதிபதி தொழில் வேலை வாய்ப்பு தரக்கூடியவர். அவர் சிறந்த வலிமையோடு இருக்கிறார். அடுத்து சித்திரை இருபத்தெட்டு முதல் சித்திரை முப்பது வரை புதன் வியாபாரத்துக்குரியவர் வலிமையாகிறார். நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் இந்த தேதியில ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த தொழில் ஆரம்பித்தாலும் வியாபாரங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுதான் சித்திரை மாதம் வந்து விருச்சிக ராசி இருக்கக்கூடிய சிறந்த முக்கியமாக வந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் குரு, அதாவது உத்தியோகம் தரக்கூடிய அரசு உத்தியோகம் தரக்கூடிய சூரியனும் அரசு வருமானத்தை தரக்கூடிய குருவும், அதே திருமணம் என்று சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம் திருமணத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரனும் காதலில் வெற்றி பெறுகிற சுக்கிரன், இதுதான் விருச்சிக ராசி சிறந்த அம்சங்கள், சிறப்பான அம்சங்கள். பிறகு புரிஞ்சுட்டீங்களா? அதை மீண்டும் ஒரு நல்ல கவனிங்க, நான் சொல்லக்கூடிய பலன்கள் சரியாக உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் தான் கோளாறு இருக்கும். கீழே நம்பர் நோட் பண்ணிக்க. ஒரு மோசமான தசாபுத்தியோடு உங்கள் ஜா உங்கள் பிறந்த ஜாதகத்தை நடந்தால் நான் சொன்ன பலன்கள் எதுவுமே நடக்காது, தடப்படாத செய்யும். அப்போ கீழே நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக வந்து நடக்காத காரியமெல்லாம் அவரை பார்த்து நடந்துச்சுன்னு சொல்லக்கூடியதாக இருக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருந்தால் இப்படி ஜோதிடம் தப்பா நான் தப்பா அந்த தப்பு வந்துடக்கூடாது, சரிங்களா? ஆக ஒரு முறை ஜாதகத்தை கையில் தூக்கியாச்சுன்னு கண்டிப்பாக கல்யாணம் முடிஞ்சு வேலை கிடைச்சி புத்திரபாக்கியம் கிடைச்சுன்னு சொல்லணுமே தவிர எதுவுமே நடக்கலைன்ற வார்த்தை வந்துடக்கூடாது. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.